உங்கள் Homestay தொழிலுக்காக ஒரு Instagram கணக்கை உருவாக்குவோம். இதற்கு உங்கள் கைத்தொலைபேசியில் ஒரு நிலையான இன்டர்நெட் இணைப்பு இருப்பது அவசியமாகும். உங்கள் கைத்தொலைபேசி ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் அதில் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஃபோனாக இருந்தால் அதில் ஆப் ஸ்டோருக்கு செல்லவும். இதன்போது தோன்றுவது நீங்கள் விரும்பிய ஆப் பதிவிறக்கக்கூடிய இடமாகும். அதில் சர்ச் என்னும் இடத்தில் Instagram என டைப் செய்து விசைப்பலகையில் உள்ள தேடல் பொத்தானை அழுத்தவும். அப்போது உங்களுக்கு இது போன்ற Instagram app தெரியும். அதன் முன்னுள்ள இன்ஸ்டால் அல்லது கெட் பொத்தானை கிளிக் செய்யவும். அதன் பிறகு ஆப் உங்கள் கைத்தொலைபேசியில் டவுன்லோட் செய்யப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். டவுன்லோட் முடிந்ததும் உங்கள் கைத்தொலைபேசியில் ஆப்ஸ் இருக்கும் இடத்திற்கு Instagram ஆப்பினை கண்டறியவும். பின்னர் அதை கிளிக் செய்து இறக்கவும். அடுத்ததாக நீ கீழே உள்ள கிரியேட் நியூ அக்கவுண்ட் பொத்தானை அழுத்தி உங்கள் கைத்தொலைபேசி எண்ணையோ அல்லது நெக்ஸ்ட் பொத்தானை டச் செய்து கீழே உள்ள sign up with email address என்பதினூடாக மின்னஞ்சல் பயன்பாடோடு முன்னோக்கி செல்க. இப்போது உங்களுக்கு ஒரு OTP எண் வரும். அதை சரியாக இங்கே உள்ளிட்டு நெக்ஸ்ட் பொத்தானை அழுத்தவும். நீங்கள் OTP எண் பெறவில்லை என்றால் I didn't not received the code என்ற பொத்தானை அழுத்தவும். அதன் பிறகு உங்களுக்கு OTP எண் கிடைக்கும். இப்போது உங்கள் கணக்குக்கான கடவுச்சொல்லை ஆங்கில எழுத்துக்கள் அல்லது எண்களுடன் உள்ளிட்டு மற்றும் நெக்ஸ்ட் பொத்தானை அழுத்தவும். உங்கள் கடவுச்சொல் தனித்துவமானதாக இருக்க வேண்டும் மற்றும் 6 எழுத்துக்கள் இருக்க வேண்டும். பின்னர் உங்கள் பிறந்த நாளை உள்ளிட வேண்டும். வாட்ஸ் your name என தோன்றும் திரையில் உங்கள் வியாபாரத்தின் பெயரை குறிப்பிட்டு நெக்ஸ்ட் என்பதை தொட்டு கிரியேட் யூசர் நேம் என்னும் இடத்தில் ஒரு பெயரை குறிப்பிட்டு மீண்டும் நெக்ஸ்ட் என்பதை தொட்டு தொடரவும். பிறகு இந்த Instagram விதிமுறைகளை கவனமாக படித்து I agree என்ற பொத்தானை அழுத்தி தொடரவும். இந்த விதிமுறைகளை ஏற்க வேண்டும். Instagram கணக்கை உருவாக்க முடியும். அடுத்து உங்கள் கணக்கிற்கு படத்தை சேர்க்க அட் பிக்சர் என்ற விருப்பத்தை அழுத்தவும். இதை அழுத்தும் போது உங்கள் மொபைல் ஃபோன் கேலரியில் திறக்கப்படும். அதிலிருந்து ஒரு படத்தை தேர்வு செய்து நெக்ஸ்ட் அழுத்தவும். இப்போது உங்கள் Instagram கணக்கு திரையில் காணலாம். இனி நீங்கள் உங்கள் Instagram கணக்கை வெற்றிகரமாக உருவாக்கி முடித்து விட்டீர்கள். சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்கள்.